வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை சிப்காட் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்ரோல் குண்டு வெடித்தது. பைக்கில் மாஸ்க் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு எஸ்கேப் ஆனது சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. குற்றவாளியை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. சந்தேகத்தின் அடிப்படையில் சிப்காட் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தமிழ் அரசனை போலீசார் விசாரித்தனர். அப்போது தமிழ் அரசனின் மகன் ஹரி தனது 2 கூட்டாளிகளுடன் ஸ்டேஷனில் பெட்ரோல் குண்டு வீசியது உறுதியானது. மூவரும் சென்னையில் பதுங்கியிருப்பதாக தமிழரசன் தெரிவித்தார். இன்ஸ்பெக்டர் சசிகுமார் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னையில் ஹரியை சுற்றி வளைத்தனர். ஹரி மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவரை கைது செய்த போலீசார் ராணிப்பேட்டை அழைத்து வந்தனர். வரும் வழியில் வாணிச்சத்திரம் அருகே இயற்கை உபாதைக்காக ஜீப் நிறுத்தப்பட்டது. அப்போது தப்பிக்க முயன்ற ஹரி மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து எஸ்ஐ முத்தீஸ்வரன் மற்றும் எஸ்எஸ்ஐ கண்ணனை தாக்கினர். இதில் இருவருக்கும் கையில் காயம் ஏற்பட்டது. தற்காப்புக்காக இன்ஸ்பெக்டர் சசிகுமார் துப்பாக்கியை எடுத்து ஹரியின் இடது கால் முட்டியில் சுட்டார். எஸ்ஐ, எஸ்எஸ்ஐ மற்றும் ஹரியை போலீசார் வாலாஜா அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். ஹரி மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். போலீஸ் எஸ்பி விவேகானந்த் சுக்லா துப்பாக்கி சூடு நடந்த இடத்தில் ஆய்வு செய்தார். ஹரியிடம் விசாரணையில் ரவுடி சரித்திர பதிவேடு குற்றவாளியான தனது தந்தை தமிழரசன் மீதும் தனது கூட்டாளிகளின் மீதும் வழக்கு உள்ளது. அதனால் ஆத்திரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் பெட்ரோல் குண்டு வீசியதாக ஹரி ஒப்புக்கொண்டார். இந்த சம்பவத்தில் வேறு நபர்களுக்கு தொடர்பு உள்ளதா என போலீசார் விசாரிக்கின்றனர். போலீஸ் ஸ்டேஷனில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சியில செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வளையமாதேவி கிராமத்தில் டாஸ்மாக் மதுக்கடை உள்ளது. இதன் அருகே உள்ள பாரில் 24 மணி நேரமும் கூடுதல் விலைக்கு சரக்கு மற்றும் பாக்கெட் சாராயம் விற்பனை ஜோராக நடக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து கொத்து கொத்தாக பலர் உயிரிழந்தனர். அந்த காயம் மாறுவதற்கு முன் ஆத்தூரில் கள்ள சாராய விற்பனை ஜோராக நடக்கிறது. ஆத்தூரை சேர்ந்த திமுக முன்னாள் ஆத்தூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜோதிவேல் மற்றும் திமுக பிரமுகர் பட்டாசு பாலா மற்றும் கூட்டாளிகள் பாக்கெட் சாராய விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாமூல் வாழ்க்கையை நினைத்து போலீசார் கப்சிப் ஆகிவிடுகின்றனர். கள்ளசாராயம் குடித்து கொத்து கொத்தாக பலர் உயிரிழக்கும் முன் திராவிட மாடல் விடியல் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். இவ்வழக்கில் பாக்கெட் சாராயம் விற்றதாக இருவர் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் ஆதரவுடன் ஜோதிவேல் மற்றும் பட்டாசு பாலா ஆகியோர் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது.
ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா?
இதெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சியில செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டில் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதிவேலு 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 சாரா ஜோதிவேலு.
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா? என்ன ஊர் அவரு?
ஏ வீடு எடுக்காதீங்க.
என்ன ஊர் அவரு? யார் உங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்க வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க.
ஜோதிவேலு ஆத்தூர் பாலு.
என்ன யாரு கட்டி இது விற்கிறீங்க?
இது ஜோதிவேலுங்க கல்யாணம்.
எந்த ஜோதி வேலை?
வீடு எடுக்காதீங்க. நான் போலீஸ்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதி வேலை?
போலீஸுக்கு
யாரு யார் யார் இருக்குது விற்கிறாங்க?
பாலு ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி இவர் கள்ளச்சாராயம் இவர் ஜோதிவேலு கடைங்க. ஏங்க
பாருங்க, இது பேரு பாரு இல்ல, அன்லிகெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லானத்தான் ஜோதி வேலை, ஆத்தூர் பாலா. பாத்துங்க, பட்டாசு பாலா, அவர் பேர் பட்ட பேரு பட்டாசு பாலா. பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு பாட்டில் பாக்கெட் எவ்வளவு விற்கிறீங்க
100 ரூவாங்க பாக்கெட்டு 100 ரூபா.
பாருங்க. பாட்டிலும் விற்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல கடை என்ன என்னன்னு தெரியல.
பாக்கெட்டு 100 ரூபாங்க.
அந்த கடை என்னன்னா க்ளோஸ் பண்றேன்.
71 42.
22 40 71 42 கடை எண் பாருங்க.
இல்ல 71 42.
இவர் தாங்க ஓட்டுறாரு. ஏன் வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்ணுறீங்க? போலீஸ்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா?
ஆ
போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏங்க அவர் கட்சிக்காரர், திமுககாரரு, அவர் எல்லாத்துக்கும்
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்டா ஆளுங்கட்சி, ஏன்டா திமுக, ஏன்டா இவ்வளவு அசிங்கமா படுத்திட்டு இருக்கீங்க?
இல்லை எல்லாமே பண்ணுங்க.
ஏன்டா ஆட்சி ஏன்டா கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கீங்க? அறிவு இருக்காடா உங்களுக்கு?
இல்லைங்க இல்லைங்க.
எதுக்குடா ஆட்சி, ஏன்டா எதுக்குடா திமுக ஆட்சி, ஏன்டா ஸ்டாலின் ஏன்டா கெட்ட பேர் எடுத்து தரீங்க?
ஏங்க பணம் கட்டி தான் ஓட்டு, சும்மா ஓட்டுது.
பணம் கட்டியா? ஏய், உன்னை தூக்கு போய் உன்னை ஸ்டேஷன்ல கொண்டு போ.
எல்லாத்துக்கும் பணம் கட்டி தாங்க ஓட்டுறோம்.
எடு பாக்கெட் எடுப்பா, பாக்கெட் எடுப்பா, அந்த எடு போடு, எடு எஸ்பிட்ட எடு, இன்னைக்கே போறேன், எஸ்பிட்ட போறேன்.
ஐயா இல்லை அண்ணனுக்கு ஃபோன் போடுறேன், இவருக்கு ஃபோன் போடுறேன், அண்ணனுக்கு ஜோதிகளுக்கு போடு,
ஜோதிக்கா போன் பண்ண அவனுக்கா வரட்டும். ஐயோ பையன், அவனே ஒரு பிராடு பையன், அவனுக்கு போன் பண்றேன். நீ பாருங்க, பாருங்க, இந்த கடையில வந்து பிளாக்ல எல்லாம் விற்கிறானு, சாராயம் விற்கிறானுங்க.
ஆத்தூர் பாலு ஜோதிகளுக்கு போடு.
பாரு பாருங்க, குடிச்சு நிறைய பாட்டில் வச்சிருக்கானுங்க. பாருங்க, இங்க எல்லாம் சாராயம். பாருங்க, கடை எண் பாருங்க. வளமாதேவி, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்தில் இருக்கிறது கடையன் பாருங்க. டாஸ்மாக்கு இது பாரே இல்லை, அன்லிகளாக வச்சு நடத்திக்கிட்டு சாராயமும் பாட்டிலும் வச்சு விற்கிறானுங்க. பாருங்க, கடை எண்ணு பாருங்க, கடை எண் 71 42 பாருங்க.
ஏடா சாராயமோட உங்களை விற்க சொன்னாங்க. யாரா கள்ளச்சாராயத்தில் வித்துட்டு இருக்கீங்க? ஆ, கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு யாரடா சாவடிங்க? ஏடா டேய், கொத்து கொத்தா இன்னும் எத்தனை பேர்த்துக்கிட்ட 25 லட்ச ரூபா வாங்கி வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? ஆ, எத்தனை பேர்த்துக்கு என்ன 25 லட்சம் 25 லட்சம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறீங்க?
ஏய் சாக்கு எடுப்பா, சாக்கடுறா, சாக்க வீடியோ விடு.
இதை
என்ன பண்ணான்னு காசு இதெல்லாம் சாராயங்க.
பாரு, இங்க பாருங்க சார், பாருங்க. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, ஆத்தூர் மாவட்ட சூப்பரண்ட் அவர்களே, பாருங்க.
14.
இது எல்லாத்துக்கும் மாவட்ட கலெக்டர்ல இருந்து எல்லாத்துக்கும் போக போகுது பாருங்க.
இதெல்லாம் யார்?
திமுக ஆட்சியை வந்து நீங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்கடா. வச்சிருந்தாரா உங்களை.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொடர்பாக இரு சமுதாயம் இடையே பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையை காக்கும் வகையில் இந்து அமைப்பினர் சார்பாக கோயில் முன்பு இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் திருப்பரங்குன்றம் வராமல் தடுக்க திண்டுக்கல் சிவகங்கை மாவட்ட எல்லையான சூரப்பட்டி பகுதியில் மேலூர் டிஎஸ்பி சிவகுமார் தலைமையில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் சிவகங்கை மாவட்ட எல்லையான கட்டக்காளைப்பட்டி, திண்டுக்கல் நத்தம் மாவட்ட எல்லையான சேக்கிப்பட்டி, சிவகங்கை திருப்பத்தூர் மாவட்ட எல்லையான மலம்பட்டி, மேலூர் சிட்டம்பட்டி உள்ளிட்ட டோல்கேட் முன்பு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலூர் பகுதியைச் சேர்ந்த இந்து அமைப்பினர் மற்றும் பிஜேபி நிர்வாகிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். கச்சத்தீவு திருவிழா வரும் மார்ச் 14 மற்றும் 15ஆம் தேதி 2 நாட்கள் நடக்கிறது. இதற்கான ஆலோசனைக் கூட்டம் கலெக்டர் ஆபீஸில் கலெக்டர் சிம்ரன்ஜித் சிங் காலூன் தலைமையில் நடைபெற்றது. கச்சத்தீவு செல்வோரிடம் கூடுதல் பணம் வசூலித்து மீன்பிடி விசைப்படகுகளில் அழைத்து செல்வதை தடுக்க வேண்டும் என கச்சத்தீவு பாரம்பரிய திருப்பயணக்குழு கோரிக்கை விடுத்தனர்.
கச்சத்தீவு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று நடைபெற்றது. வருகிற மார்ச் 14, 15 தேதிகளை கச்சத்தீவு திருவிழா கொண்டாடுற மாதிரி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நீதிமன்றம் ஆணைப்படி கச்சத்தீவு திருவிழாவிற்கு பாரம்பரிய நாட்டுப்படகுகளுக்கு தகுந்த பாதுகாப்போடு அனுப்பணும். அதே சமயத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றக்காண்டி பயணிகளை, திருப்பயணிகளை கட்டணம் வாங்கி கொண்டு ஃபெர்ரி போட்டில் பயணிகள் படகுகளை அழைச்சிட்டு போகணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை செயல்படுத்த சொல்லி கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது அரசு செயல்படுத்தலை. இந்த ஆண்டு செயல்படுத்தணும்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் எல்லாம் இந்திய மத்திய அரசு இந்த திருவிழா கொண்டாடுறதுக்காக இந்த 74 ஒப்பந்தத்தை நிலைநாட்டுறதுக்காகவும், அதே போன்று இந்திய இலங்கை உறவுகள் பேணுவதற்காகவும் இங்கிருந்து போகிற திருப்பயணிகளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2000லேருந்து 3000 ரூபா வரை செலவழித்து அந்த திருவிழா ஏற்பாடுகளை ஊக்கப்படுத்தும் போது இலங்கைக்கு பணம் கொடுக்குறாங்க. அதே போன்று நம்ம தமிழ்நாடு அரசு இதுவரை வந்து எந்த உதவியும் செய்யறதில்லை. ஆனால் இந்த இப்போ போகிற நாட்டுப்படைகளுக்காக 100 லிட்டர் டீசல் கொடுத்து இந்த பயணத்தை ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். அது சம்பந்தமாக அவங்க பரிசீலனை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 13, 14 தேதிகளில் ஒரு 70 விசைப்படகுகளும் ஒரு 20 நாட்டு படகுகளையும் திருப்பயணம் போகிறதாக முடிவு பண்ணியிருக்கோம். 1953 மெர்ச்சன்சிக் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா கட்டணம் வசூலித்து ஒரு மீன்பிடி படகுல வந்து பயணிகளை ஏற்றிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1983 தமிழ்நாடு மீன்பிடி சட்டமும் அதை தான் கூறுது. அதே போன்று இன்சூரன்ஸ் சட்டமும் அதை தான் கூறுது. இப்படி வந்து மீன்பிடி படகுகளை அழைச்சிட்டு போகிறது சட்டவிரோதமானது அப்படின்றத குறிப்பிடணும். அதுதான் வந்து நீதிமன்றம் மூலமாக அதையும் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபெர்ரி போட்டில் தான் கூட்டு போகணும், விசைப்படகுல அழைச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மாவட்ட நிர்வாகத்துக்கு தெளிவாக சட்டத்திட்டங்களோ கொடுத்துருக்கோம். அவங்க இதை வந்து இன்னும் முடிவெடுக்கிறதுல இன்னும் காலந்தாழ்த்தி வர்றாங்க. அரசு, தமிழக அரசு இதில் தலையிட்டு இந்த ஃபெர்ரி போட்டில் அழைச்சிட்டு போகிறது. இப்போ ஃபெர்ரி போட்டுன்றது பயணிகள் படகுல அழைச்சிட்டு போனீங்கன்னா இலங்கையில் வந்து அங்கேருந்து வர்ற பயணிகளை பயணிகள் படகுல அழைச்சிட்டு வர்றாங்க. அதே போன்று குறைந்த கட்டணத்தில் நாம் இங்கேருந்து யாத்திரைகளை குறைந்த கட்டணத்தில் நம்ம அழைச்சிட்டு போக முடியும். பாரம்பரியமாக திருப்பயணம் போயிட்டு வர்ற அந்த நாட்டுப்படகுகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் தமிழ்நாடு சர்க்கார் உதவி செய்யணும். ஒரு 100 லிட்டர் டீசல் கொடுத்து உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹஜ்ஜு, எருசலேம் போன்ற பயணங்களுக்கு மானியம் கொடுக்குற அதே அரசு தான் இந்த விழாவுக்கும் நீங்கள் டீசல் கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். அதை நாங்கள் அரசிட்ட தகவல் தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக 5-6 வருடங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் எதுக்காக திரும்ப கேட்குறோம்னா, இன்னைக்கு வந்து சிறுபான்மை காவலர்கள்னு சொல்கிற அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி இந்த சிறுபான்மையினருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துன்னு கேட்டுக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூரை சேர்ந்தவர் கபூர். இவர் நடுக்காணி பகுதியில் கடை வைத்துள்ளார். நேற்று இரவு கடையை பூட்டிவிட்டு காரில் வீட்டிற்கு சென்றார். தேவகிரி என்ற இடத்தில் வளைவான சாலை பகுதியில் கார் வந்தபோது எதிரே சாலையின் குறுக்கே நின்ற காட்டு யானை காரை தாக்கி ரோட்டோரம் உருட்டிவிட்டது. எதிரே மற்றொரு வாகனத்தில் வந்தவர்கள் சத்தம் போட்டு யானையை துரத்தினர். காரில் இருந்த கபூரை காப்பாற்றி வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் மற்றும் வனத்துறையினர் இணைந்து காயமடைந்த கபூரை பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை பெற வைத்தனர். தேவகிரி பகுதியில் வன விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்லும்படி வனத்துறை எச்சரிக்கை விடுத்தது.
ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க. போட்டுறாங்க போட்டுறாங்க, லைட்டாக போட்டுறாங்க.
சரி, சரம் போட்டுடலாமா?
வேணாம் வேணாம், அதை போட்டு தான் அவங்க இதானுச்சு.
அப்படியே இருக்காங்க ஆளுங்க, உள்ளே இருக்காங்களே.
உள்ளே இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அங்கிட்டு போகாதீங்க ஜி.
இல்லை இல்லை, இங்கிட்ட சைடு பண்றது. அந்த வண்டியில வெளிச்சத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
பெட்ரோல் போட்டு தெரியாது. ஃபாரஸ்ட்டை கூப்பிட முடியாது.
அந்த ஆளுங்க போய் எடுத்துடலாமான்னு.
இருங்க இருங்க.